எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். இப்போ எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம தினமும் வந்து நாளிதழ் பேப்பர் படிக்கிறோம், டிவியில் நியூஸ் பார்க்குறோம். ஸோ பல்வேறு விஷயங்களை வந்து அரசு ஆராய்ஞ்செடுத்து நம்ம அடுத்த வேலையை செய்கிறோம். ரைட். நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட வயது வருகிறது, ஒரு மெச்சூரிட்டி, ஒரு 50 இயர்ஸ் வரும்போது இந்த சமுதாயத்துக்கு, இந்த சொசைட்டி ஏன் இப்படி இருக்குது, ஏதாவது ஒன்று பண்ணணுமே. ஏன்னா ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்து கடந்து வரும்போது அடுத்த ஜென்ரேஷன் ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் கடந்து இங்கே நாம் தினம் தினம் சந்திக்கக்கூடிய துறைகளே ரொம்ப புவரா, அதான் சொல்கிறாங்கன்னா ரொம்ப மோசமாக, ரொம்ப நலிவடைந்து, ரொம்ப நோஞ்சானா இருக்கும்போது நமக்கு வந்து மனசு பொறுக்கல. இப்போ இது விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 விஷயம் வந்து பாயிண்ட் அவுட் பண்ண போகிறோம். இது 1 2 3 3 விஷயம் கிளப் பண்ணி பேசும்போது நாடு எந்த நிலைமையில இருக்குது, எது எது மிக அவசியமாக தேவை அப்படிங்கிறத வந்து விஷயங்களை வந்து பார்க்குறோம். அப்போ இது இந்த மூன்றையும் வைத்து வந்து நீதித்துறை மற்றும் காவல்துறை இவர்களுடைய மதிப்பும் மரியாதையும் பொதுமக்களிடத்துல எவ்வாறெல்லாம் வரும் என்பதை வந்து நீங்களே வந்து கணித்துக் கொள்ளலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சொல்ல போகிறது வந்து AIRPORT மூர்த்தி, சரியா? அடுத்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து Goondas. இப்போ சமீபத்தில் செய்தித்தாளை பார்க்கும்போது நாங்கள் 1000 Goondas போட்டோம் அப்படின்னு வந்து கமிஷனர் வந்து ஒரு பத்திரிகையில் ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு. ஒரு நியூஸும் வந்து பிரிண்ட் ஆகி வெளியே வருது. ரைட், 1000 Goondas போட்டோம்னா இது ஒன்று. ரெண்டு. மூன்றாவது ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி. ராஜீவ்காந்தின்ற பேரை நம்ம கேள்விப்பட்டா இதெல்லாம் வந்து மறைந்த பாரத பிரதமர் தான் நமக்கெல்லாம் வந்து ஓ ராஜீவ்காந்தி அப்படின்னு ஞாபகம் வரும். ஆனால் இப்போ ராஜீவ்காந்தின்ற பேர் சென்னையில் வந்தாலே ஒரு அட்வொகேட்டை போட்டு அடிச்சாங்க பாருங்க பார் கவுன்சில் எதிர்க்க. அந்த சம்பவம் தான் வந்து ரொம்ப அந்த வருத்தப்படக்கூடிய அந்த வேதனை தரக்கூடிய சம்பவம் தான் வந்து கண் முன்னே வந்து நிற்குது. ரைட். இதுக்கும் மக்களின் மத்தியில் வந்து நீதிமன்றங்கள் மற்றும் காவல்துறை இவங்களுடைய விஷயத்துக்கும் இவங்களுடைய கௌரவத்துக்கும் என்ன சார் சம்பந்தம்னா நிச்சயம் கண்டிப்பாக இருக்குது சொல்கிறாரு. AIRPORT மூர்த்தி என்ன சமாச்சாரம், அவர் வந்து டிஜிபி ஆஃபீஸ் போறாரு. டிஜிபி ஆஃபீஸ் வந்து தமிழ்நாட்டுக்கே வந்து காவல்துறைகளோட தலைமையகம் இல்லையா, அங்கே தான் இருக்கிற டிஜிபி ஆஃபீஸ் மயிலாப்பூரில். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு AIRPORT மூர்த்தி வந்து அவர் ஒரு புகார் கொடுக்க அங்கே போறாரு. திருமாவளவன் கட்சி இருக்குது இல்லையா, விசிகா, இந்த AIRPORT மூர்த்தி அவர்களுக்கும் இந்த விசிகாக்கும் ஏற்கனவே வந்து ஏதோ உட்பூசல் இருக்கிறது, தகராறு இருக்கிறது, முன்பகை இருக்கிறது, ரைட்டு, எல்லாமே இருக்குது, ரைட்டு. ஆனால் இந்த AIRPORT மூர்த்தியும் இந்த விசிகா கோஷ்டி ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, அங்கே வச்சு சண்டை போடுறாங்க, அங்கே வச்சு அடிச்சுக்கிறாங்க, தகராறு நடக்கிறது, ரைட்டு. ரெண்டு பேரும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, கவுண்டர் கம்ப்ளைண்ட். இவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, அவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஆனால் AIRPORT மூர்த்தி மீது வந்து வழக்கு வந்து பதியப்படுகிறது, சரியா? விசிகா வந்து இப்போ எந்த வந்து அரசியல் கட்சியில் அவங்க வந்து இருக்காங்க இதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதே AIRPORT மூர்த்தி வந்து விசிகா மேலே கொடுக்கப்பட்ட புகார் வந்து பதியப்படவில்லை, ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த AIRPORT மூர்த்தி இருக்கார் இல்லையா, அவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குண்டாசும் போடுறாங்க.
ஸோ குண்டர் தடுப்பு சட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வருஷம் சிறையில் அடைக்கணும்னு அதுவும் போடுறாங்க. அதையும் வச்சு அவர் வந்து உள்ளே வைக்கிறாங்க. ஆனால் இவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது ஏன்? ஆனால் சாதாரணமாகவே எப்போவுமே எல்லா காவல் நிலையத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டர் கம்ப்ளைண்ட் அப்படின்னு வந்ததுன்னா இரண்டு தரப்பினர் மேலேயே தான் வந்து புகாரானது பதிவு செய்யப்படும். இது சட்டம், இது நியாயம், இது மனு தர்மம், இது நீதி. இதுக்கு என்னென்ன வார்த்தையெல்லாம் நீங்கள் சேர்த்து பார்த்துக்க முடியுமா பார்த்து போட்டுருங்க. ஸோ ரெண்டு பேர் வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் எஃப்ஐஆர் கொடுக்குறாங்கன்னா ரெண்டு பேரும் தான் அரெஸ்ட்டு, ரெண்டு பேரும் தான் புகார், ரெண்டு பேரும் தான் வந்து அரெஸ்ட்டு, ரெண்டு பேரும் தான் அந்த லீகல் கான்சிக்வன்சஸை ஃபேஸ் பண்ணணும். Right, okay. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் வந்து AIRPORT மூர்த்தி மட்டும் தூக்கி சிறையில் வைக்கிறாங்க. அப்புறம் அவர் பெயிலில் வர்றாரு, அவர் மேலே Goondas போடுறீங்க, அப்புறம் அதை உடைக்கிறாரு. அதில் என்னடான்னா அவர் மேலே 307 அது கொலை முயற்சி, கொலை முயற்சிக்காக போடுறீங்க. கொலை முயற்சி அவர் பிளேடு வச்சு கிழிச்சான்றது அலிகேஷன். கொலை முயற்சினா ஏன் அவர் சுற்றி தூக்கி ஒருத்தன் மண்டையில் அடிச்சா செத்து போயிட்டான்னா வந்து கொலை முயற்சி முதல்ல என்னன்னு தெரிஞ்சுங்க. ஒரு பெரிய கத்தியை தூக்கி ஒருத்தன் வயிற்றுல குத்தனா குத்தனா ஓங்கி சத்த கத்தம் குத்தா செத்து போட்டு தெரிஞ்சிடும். அந்த கத்தியை வச்சு அவன் ஷோல்டரில் அறுக்கிறான்னு வச்சுங்க, அது எப்படி கொலை முயற்சி ஆகும்? அது கிரிவியஸ் சட்டு தானே. ஆனால் இதெல்லாம் அவங்க ட்ரையலில் பார்த்துப்பாங்க, அந்த வழக்கு விசாரிக்கிறவங்க பார்த்துப்பாங்க. ஆனால் காவல்துறை வந்து வந்து இப்படி என்ன சொல்லுவாங்க, ஒரு பார்ஷியாலிட்டி, ஒரு பயாஸ் காட்டி ஒரு வழக்கை போடுவது மிக மிக தவறு. ரெண்டு பேரும் புகார் இருந்ததுன்னா ரெண்டு புகார் மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும். உச்சபட்ச அதிகாரம் உள்ள டிஜிபி அலுவலகத்தின் முன்னாடியே இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது, இப்படி ஒரு தகராறு நடக்கிறது, அங்க கொடுக்கிற புகாருக்கு இந்த நிலைமை என்றால், AIRPORT மூர்த்தி தனியாக ஒரு கட்சி நடத்துற நிலைமை என்றால், இப்போ பொதுமக்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நின்னா எவன் காசு கொடுக்குறானோ அவனுக்கு தானே போடுவீங்க எஃப்ஐஆர். இதுதானே நாட்டோட நிலைமை. ஏன்னா டிஜிபி ஆஃபீஸ்லேயே இவ்வளவு மட்டமாக நடக்குது. இங்கே நடக்கும்போது அப்போ பொதுமக்கள் வந்து ஒரு காவல்துறைக்கு சாதாரண ஒரு சண்டை போட்டு ரெண்டு பேரும் வரான்னு வச்சு ராமசாமி குப்புசாமி வந்தா அவங்க எங்கெங்க நியாயம் கிடைக்கும் யோசிச்சு பாருங்க. ஸோ இது பொதுமக்கள் மத்தியில வந்து மிகப்பெரிய எண்ணங்களாகத்தான் இது உலா வரும். ஒன்று. அடுத்த மேட்டர் வந்துன்னா அந்த Goondas. இப்போ இந்த காவல்துறை மத்தியில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் என்னன்னா, தினம் தினம் வந்து பத்திரிகையில் நம்ம செய்தி பார்க்குறோம், நியூஸ் சேனல்லையும் பார்க்குறோம்னா இவனுங்க மீது இத்தனை Goondas போட்டோம், அவங்க மேலே அத்தனை Goondas போட்டோம், இத்தனை வந்து திருடர்களை வந்து நாங்கள் வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தை போட்டு வந்து ஒரு வருஷம் சிறையில் அடைச்சோம் அப்படி இப்படின்னு. ஆனால் இந்த சிறையில் அடைக்கிறாங்க இல்லையா, போடுறாங்க அத்தனை வந்து 1000 Goondas போட்டாங்கன்னு ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தி படிக்கிறோம். ஆனால் இதில் எத்தனை குண்டர்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறையில் வந்து ஒரு வருஷத்துக்கு வச்சிருக்கிறீங்கன்னா, யார் யாரெல்லாம் வந்து நீதிமன்றத்துக்கு வந்து ஏபிஎஸ் கேர்பஸ் போடலையோ அவன் வரைக்கும் தான் இருந்தான், வேற எவனுமே இல்லை. மீதி எல்லாம் ஹெச்சிபி போட்டு ஹைகோர்ட்டில் வந்து அந்த ஹெச்சிபியில் ஆர்டர் ஆகி ஆர்டர் ஆகி ஆர்டர் ஆகி 3 மாதத்தில் ஆர்டர் ஆகிடுது. 3 மாதம் தான் அவங்க உள்ள வைக்க காவல்துறையினால் குண்டர் தடுப்பு சட்டத்தை போட்டு ஒருத்தனை வந்து எத்தனை மாதம் உள்ள வைக்க முடியுதுன்னா அந்த 3 மாதம் தான் உள்ள வைக்க முடியுது. அந்த ஹெச்சிபி வர வரைக்கும் தான். அந்த எஸ்சிபி வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆர்டர் ஆகி வெளியே வந்துடுறான். அப்புறம் என்ன பேப்பரில் போட்டு நாங்கள் அவர் மீது Goondas போட்டோம், நாங்கள் we are process எதுக்கு சொல்றீங்க? என்ன காவல்துறையில சீர்திருத்தம் என்பது இங்கிருந்தல்லவா வர வேண்டும். அதாவது எல்லாருக்குமே வந்து இந்த 4 லாக் கார்னர் அப்படின்னு தெரியும். அதாவது ஒருத்தன் லஞ்சம் வாங்கக்கூடாது அப்படின்னா அதை எப்படிலாம் தடுக்கலாம் அப்படிங்கிறது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தெரியும், எல்லா தலைவர்களுக்கும் தெரியும். ஒரு துறை எப்படி கட்டுக்கோப்பாக வச்சுக்கணுன்றது எல்லா அந்த துறையில் இருக்கக்கூடிய HOD, head of the departments எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதெல்லாம் ஏன் வந்து எல்லாரும் செய்யாமல் இருக்காங்கன்னா, அந்த 4 பக்கம் இருக்கின்ற சுவர்களை அந்த 4 கார்னர் வால் லாக் பண்ணா இவரே அதில் தப்பு செய்ய முடியாது, இவரே மாட்டிப்பார். அதனால தான் வர்றவன் பூரா ஒரு ஒரு லாக் வச்சு விட்டுக்கிறது. சரியா? இது ஒன்று. ஸோ இது எங்கே சீர்திருத்தம் எடுக்கணும்னா, முதல்ல Goondas போடுறோம் அப்படின்னா அந்த குண்டாஸில் அவன் வெளியே வர மாதிரி இருக்கிறதுக்கு லீகல் நாலேஜ் அல்லது அதுக்கு என்ன சொல்லுவாங்க, சட்ட அறிவுரை, லீகல் எய்டு ஏதாவது வேணும்னா வந்து இதுக்கு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீமே கிரியேட் பண்ணணும். ஒரு டீமை கிரியேட் பண்ணி இதெல்லாம் இருக்கணுங்க. இந்த Goondas போட்டால் நீங்கள் அனாவசியமாக உடைக்கக்கூடாது. இப்போ அனாவசியமாக தேவையில்லாம என் மேலே குண்டா தடுப்பு சட்டம் பொருந்தாமல் என் மேலே Goondas போட்டு உள்ளே வச்சுட்டாங்கன்னு ஒரு மணி சூட்டு போட்டால் அவங்களுக்கு டேமேஜ், சூட் ஃபார் டேமேஜஸ் பண்ணால் மெயின்டைன் ஆகணும்னா மெயின்டைன் ஆகும். ஆனால் யாரும் இது வரைக்கும் போடலை, போட்டதே இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து எதற்காக இதை போன்ற ஒரு வாய்ப்புகள்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துறை, ஒரு காவல்துறை வந்து உருவாக்கி கொடுக்க வேண்டும். அதற்கு பதிலாக கவர்மெண்ட்ல கேட்டு ஒரு expert opinion, ஒரு expert team, expert legal team அப்படின்னு ஒன்று வச்சிருந்தேன்னா அவங்க சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் வந்து நாங்கள் ஹைகோர்ட்டில் வந்து ஹெச்சிபி போடும்போது பார்க்குறோம், ஐட்டம் 1 to 25 allowed அவங்க போடுறாங்க. நம்மளால போய் நிற்பாங்க போட்டு நம்பர் பண்ணுறதுக்கு நம்பர் படிச்சு வச்சுங்க, ஐட்டம் 1 to 25 allowed, 26 to 27 இந்த கிரவுண்டு அலோட், இப்படி தான் வருமே தவிர, அதாவது நான் ஸ்டாச்சுட்டரின்னு வருது பாருங்க, என் குழந்தைய அவன் கடத்திட்டு போயிட்டான், என் பொண்டாட்டி இந்த மாதிரி என் குழந்தைய வச்சுருக்கிறான், அந்த மேட்டர் மட்டும்தான் வந்து ரொம்ப சீரியஸாக சென்சிட்டிவ் வந்து பார்க்குறானே தவிர, இதே போன்று ஐபிசி அஃபென்ஸு அப்போ நீங்கள் போலீஸ்காரங்க போடுற Goondas எல்லாம் உண்மையிலேயே வந்து நிறைய வழக்கு இல்லை, மொத்தமாகவே எத்தனை பேர் போட்டாலும் அதை வந்து Goondas வந்து ரத்து செய்யப்பட்டு வெளியே வந்துனே இருக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் Goondas போடாமலே இருந்துட்டு போகலாமே. ஒரு Goondas போடணும்னா ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க, நீதித்துறையில் ஒரு வாய்தா போடணும்னா 1500 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் ஒரு வாய்தா போடுறதுக்கு ஒரு வழக்குக்கு செலவாகிறது. அதே போல தானே காவல்துறையிலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு Goondas போடணும்னா எவ்வளோ பேப்பரு, எவ்வளோ ஸ்டாஃபு, எவ்வளோ ஜெராக்ஸு, எவ்வளோ எனர்ஜி, அத்தனையும் அது எங்களை மாதிரி ஆளுங்க கட்டுற டேக்ஸ் பணம், நாங்கள் கட்டுகின்ற பணம் தானே அங்கே வந்து வீணாக போகிறது. அப்படி உங்களுக்கு 12 மாதம் அவனை தூக்கி உள்ளே வச்சுட்டீங்கனால அது பொதுமக்கள் வந்து மிக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்திருப்பான். ஆனால் அதுவும் இல்லாமல் இவ்வளவு பணம் செலவு செஞ்சோம், 1000 Goondas போட்டான கமிஷன் சொல்றாரு. இந்த 1000 Goondas போட்டு கூட ஒருத்தனோட உள்ள வைக்க முடியாம வரான், 3 மாசத்துல வெளியே வரான். ஸோ எவ்வளோ ஒரு பொதுமக்களுடைய பணம் வந்து வீணாக போகுதுன்றதை இது வரைக்கும் எந்த டிஜிபி ஆகட்டும், எந்த கமிஷனர் ஆகட்டும், எந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் ஆகட்டும், யார் அதை பற்றி கவலைப்பட்டிருக்கிறார்கள், யார் அதை பற்றி ஒரு வந்து ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. இதே தான் வந்து நீதிமன்றங்கள் நடக்குது. அனாவசியமான வாய்தாக்கள் வந்து போடுறதால, ஒரு வாய்தா வந்து ஒரு மேட்டர் வந்து போட்டுதான் அங்கே ஜட்ஜி சம்பளம், கோர்ட்டுக்கு ஏசி சம்பளம், உள்ளே இருக்கிற ஸ்டாஃப் சம்பளம், போகிற வக்கீல், இதெல்லாம் வந்து சேர்த்தீங்கனாலே 2000 ரூபாய் கிட்ட வந்து ஒரு வக்கீல் ஒரு வாய்தா போடுறதுக்கு ஆகிறது அப்படின்னு செலவு இருக்கும் பொழுது எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இதெல்லாம் நடக்குது. இப்போ இந்த 1000 Goondas அப்படின்னு பேப்பர் படிக்கிறான், அதே வந்து இந்த Goondas எல்லாம் உடச்சி ஒரு வெளியே வராரு, அதே பேப்பரில் படிக்கிறான். அப்போ மக்கள் என்ன நினைப்பான், Goondas போடுறாங்கன்னா அது மேலே ஒரு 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 அவனுக்கு ஒரு மரியாதை இல்லை போயிடல, அவன் மேலே ஏதாவது ஒரு அந்த குண்டா தடுப்பு சட்டம் பாய்கிறது அப்படின்னு சொல்றாங்களே பேப்பரில் பெருமையாக போனா பேப்பரை பார்த்தாலே தூக்கி போட்டுறான். எவன் பேப்பரை படிக்கிறான்? ஏதோ பெருசுங்க 4 பேர் வச்சு பேப்பர் படிக்கிறதே தவிர, இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு செய்திகளை இந்த மாதிரி வந்து ஒரு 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 முக்கியமான ஒரு காவல்துறை வந்து இந்த மாதிரிலாம் வந்து ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ப்ராப்பர் லீகல் நாலேஜ் அல்லது proper opinion from the expert legal team எல்லாம் இல்லாமல் செய்யறதால எவ்வளவு பொதுமக்களுடைய பணம் வீணடிக்கப்படுகிறது. First right, okay. அதற்கு அடுத்தது மூன்றாவது நம்ம வந்து பேச வருகின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ராஜீவ்காந்தி, அதாவது வழக்கறிஞருடைய பாதுகாப்பு வந்து இங்கே வந்து கேள்விக்குறியாகிறது. இந்த நான் என்ன சொல்ல வரேன், இந்த மூன்று சம்பவங்கள் இருக்கு. இந்த வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி சமாச்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா, திருமாவளவன் வந்து ஹைகோர்ட்டில் ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு வெளியே வர்றாரு. வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு பைக் போகுது. அந்த பைக்கில் லேசாக உரசினாரோ இல்லையோ அது நமக்கு வீடியோ தெரியல. ஆனால் உரசினா முன்ன கிட்ட வந்துடுது, ரைட்டு, இருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம் சார், நம்ம எல்லாம் காரில் போகிறோம் சார். நம்ம காரே ஒருத்தன் ஒரு முன்னாடி போகிற ஒரு பைக்லேயோ முன்னாடி போகிற ஒரு கார் மேலேயோ ஒரு ஆள் மேலேயோ கார் லேசாக பட்டதுன்னு வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், இப்படி கார் ஓட்டும் போது சாரி அப்படின்னு சொல்லுவோம், சாரி சார் அப்படின்னு ஒரு நம்ம கை தூக்குறோன்னா அவர் ஓகே அப்படின்வார். எப்படி அவரு சொல்லுவார், ஓகே அப்படின்வார். அத்தனை போயிடுவார், இவர் போயிடுவார். அங்கே என்ன வந்து நிற்குது, ஒரே ஒரு சாதாரண சாமானியர்கள், நாமெல்லாம் வேற சாமானிய மக்கள். நம்ம காரில் போனாலே சாதாரண sir sorry sir don't mistake me sir தெரியாம வந்துச்சு இப்படி சொன்னாலே அந்த பிரச்சனை அங்கே தீர்க்கப்படும். ஆனால் அந்த இடத்துல அவர் என்னையா இந்த மாதிரி வந்து டூ வீலரில் வர கண்ணு தெரியலையா அப்படி போய் கேட்க தான் கேட்பாங்க. ஒருத்தன் பைக்கில் போய் தட்டிட்டேன்னா நீ காரில் வந்து பெரிய இல்லை, ஏன் சார் நீ பார்த்து வர மாட்டியா, எனக்கு ஒரு ஹார்ன் அடிக்க மாட்டியா போய் கேட்க தான் கேட்பாங்க. அதுக்காக பார் கவுன்சில் எதிர்க்கவே தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கென்று பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு சங்கம், சரியா, ஒரு ஸ்டாச்சுட்டரி பாடி. அந்த பார் கவுன்சில் எதிர்க்கவே ஒரு அரசியல் கட்சி தலைவரோட ஆட்கள் மற்ற வழக்கறிஞர்களோடு சேர்ந்தா அடிச்சவெல்லாம் கூட எல்லாம் இந்த வீடியோல எல்லாம் தெளிவாக பப்பரப்பான்னு பார்க்குறோம். பக்கத்தில் போலீஸ்காரனும் இருக்கிறான். அந்த உயர் நீதிமன்ற வளாகத்துக்கு பாதுகாப்புக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷனு, அங்கே இன்ஸ்பெக்டர், ஏசி, டிசி எல்லாம் இருக்கிறாங்க. ரைட்டு. அந்த வக்கீல் அங்கே அடிக்கிறாங்க, பைக்கை பிடிச்சி வெளியே பிடிங்கி தள்ளுறாங்க. ஒரு பய அன்னைக்கு ஒரு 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 பய கேட்டானா ஒரு நாதி அங்கே கேட்கல. ரைட், பார் கவுன்சில் இருக்கு. அடி வாங்கி கொண்டு அந்த அடி உதவி தாங்க முடியாமல் ஒரே ஓட்டம் பிடிக்கிறார் ஒரு பார் கவுன்சிலுக்குள்ளேயே. போலீஸு குடுகுடுன்னு கூட ஓடுது. ஆனால் இப்போ இங்கே இப்போ இந்த சமாச்சாரம் இதுலேருந்து என்ன தெரியுது, ஒரு வழக்கு போடலை. சரி, வழக்கு அவர் மேலே வழக்கு போடவில்லை. ரைட், வழக்கு போடணும்னா இதை பற்றி நிறைய வழக்கறிஞர்கள் வந்து கொதித்து எழுகிறார்கள். கொதித்து வந்து பாய்காட் பண்ணுறாங்க, ரேலி நடக்குது, என்ன சொல்லுவாங்கன்னா கண்டனம், அதாவது கண்டனம் போட்டு ஒரு கூட்டம் நடக்கிறது, கோஷம் நடத்துகிறார்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார் கவுன்சில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்துகிறார்கள். ஏன்னா பார் கவுன்சில் தான் வந்து it is a statutory body. அதாவது தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வழக்கறிஞரையும் பாதுகாக்க வேண்டியது பார் கவுன்சில். எப்படி வக்கீலுங்கிட்ட சொல்றீங்களே நீங்க, சட்டத்தின் பாதுகாவலர் நீங்கள், ஏழை மக்களுக்கு சேவையை செய்யுங்கள், சர்வீஸை செய்யுங்கள், அதாவது கட்சிக்காரன் ஃபீஸ் கொடுக்கல கூட பரவாயில்ல, you don't have any right to retain the bundle, கட்டை நீங்கள் கொடுத்து விட வேண்டும். உங்களுக்கு பணம் வர வேண்டும் என்றால் நீங்கள் வந்து அண்டர் டியூ ப்ராசஸ் லா, அதாவது சட்டத்தின்படி தான் நீங்கள் நீதிமன்றத்தில் சென்று வழக்குத்தான் கொடுக்க வேண்டும். இப்படிலாம் சொல்றீங்கல்ல, இதே பார் கவுன்சிலுக்கு ஒரு வழக்கறிஞர் தாக்கப்படுகின்றார். அந்த பார் கவுன்சிலில் இருந்து இமீடியட்டாக உடனடியாக முதல்ல ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு எந்த வித ஆக்ஷனுமே இல்லை, அமைதியாக இருக்குது. ஆனால் வழக்கறிஞர் பாலு மட்டும்தான் வந்து உயர்நீதிமன்றத்தை நாடி அவர் ரிட் பெட்டிஷனை போடுறாரு. இவ்வளோ எஜுகேஷன் நடக்கும்பொழுது போட்ட உடனே தான் வந்து உயர்நீதிமன்றம் சொல்லுகிறது, என்ன சொல்லுகிறது, இந்த மாதிரி ஏன் இப்படி பண்ணலை, அவர் வந்து திருமாவளவன் வந்து இப்படி இந்த இதை போன்று பெரிய கட்சி தலைவர் மாதிரி நடந்து கொள்ள வேண்டும், இது எளிமையாக முடிய வேண்டிய ஒரு விஷயம். இதுக்கு எத்தனை வீடியோஸ், அதுக்கு நான் ஒரு 2 தட்டு தட்டான்னு அவர் எத்தனை வீடியோ பேசுறாரு, அவர் சரியா அடிக்கலைன்னு. அதாவது வழக்கு இது அவர் பேசுறதெல்லாம் கூட விட்டுடுவோம். இந்த நீதிமன்ற அந்த எல்லைன்றது இருக்குல்ல, அந்த நீதிமன்ற எல்லைக்குள்ள ஒரு வழக்கறிஞருக்கு வந்து பாதுகாப்பு என்பது ஒன்று இருக்க வேண்டும், சரியா? அப்படி வழக்கறிஞருக்கே பாதுகாப்பு இல்லை என்றால் மக்கள் எப்படி அந்த நீதிமன்றத்துக்கு வருவான்? இது ஒரு பாயிண்ட். அடுத்தது, நீதித்துறை என்பதே நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் சேர்ந்து செயல்படக்கூடிய கட்டமைப்பு தான் நீதித்துறை, சரியா? ஜட்ஜ் மட்டும் உட்கார்ந்து அங்கே கேஸை விசாரிச்சு ஆர்டர் போட்டுற முடியுமா? அதே போல் வழக்கறிஞர் மட்டும் போயிட்டு ஜட்ஜி இல்லாமல் ஆர்டர் பண்ணி ஒரு வழக்கை தீர்வு காண முடியுமா? முடியாது. ஸோ வழக்கறிஞர் வந்து நீதிமன்றத்தின் அங்கம். ஒரு நீதிமன்றத்துக்கு ஒரு அவமானம் ஒன்று ஏற்பட்டால் நீங்கள் எப்படி கண்டெம்ட்னு ஒரு எடுக்கிறீங்க, ஒரு ப்ரொசீடிங்ஸ் கொண்டு வச்சிருக்கீங்களா? வழக்கறிஞருக்கு ஒரு சம்பவம் நடந்தாலும் அது அவமானம் தான், அது நீதித்துறைக்கு ஏற்பட்ட அவமானமாக கருதி தான் சுவமோட்டாவாக எடுக்கணுன்ற. வழக்கறிஞர் பாலு வந்து போய் கேஸ் போட்டது தவறு அப்படின்னு சொல்ல வரல, ஆனால் நீதித்துறையே சுவமோட்டாக இது போன்ற வழக்குகளை வந்து வீடியோ பார்க்குறீங்களா எடுக்கணும். வீடியோ பார்த்தீங்கன்னா சுவமோட்டோ எடுக்கணும். அப்பதான் மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா நீதித்துறை மீது மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்படும். இப்போ AIRPORT மூர்த்தி மேட்ரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பேசின ராஜீவ்காந்தி மேட்ரு, அடுத்தது இந்த 1000 Goondas, இதெல்லாம் வந்து மக்கள் வந்து தினந்தோறும் செய்தித்தாளில் பார்த்துனே இருக்கிறாங்க. இப்படி பார்த்து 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 அவங்களுக்கு வந்து ரொம்ப இரிட்டேட் ஆகி வெறுத்து போய், என்னடா இது, கிட்டத்தட்ட நாங்கெல்லாம் குழந்தையா இருந்த எங்களுக்கே இப்போ 50 வயசு நாங்கெல்லாம் டச் பண்ணிட்டோம். ஆனால் இன்னும் கூட இன்று வரை பார்த்தீங்கன்னா காவல்துறையும் வந்து இப்படித்தான் வந்து பணத்தை வேஸ்ட் பண்ணிக்கின்னு ஒரு Goondas கூட நிற்காம, ஒருத்தன் புகார் போய் கொடுத்தா கூட அதை வந்து சரியாக விசாரிக்காம சொல்கிறாங்கல்ல, பேப்பர்லேயே போகிறான் 2 கம்ப்ளைண்ட் ஆக்ட் இருக்குது, 2 கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா 2 கவுண்டர் கம்ப்ளைண்ட்னா 2 கம்ப்ளைண்ட் மேலே எஃப்ஐஆர், 2 கம்ப்ளைண்ட் மேலே என்கொயரி, இல்லைன்னா 2 கம்ப்ளைண்ட் ரிஜெக்ட் செய்யணும்ல. அது செய்யாமல் AIRPORT மூர்த்தி கேஸில் பார்த்தீங்கன்னா டிஜிபி ஆஃபீஸ் வாசலில் நடக்குது தகராறு. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இது AIRPORT மூர்த்திக்கு விளைவிக்கப்பட்ட அநீதி தான். அதான் சொல்லலாம், இது AIRPORT மூர்த்திக்கு விளைவிக்கப்பட்ட அநீதி தான். AIRPORT மூர்த்தி வந்து இனிமேல் வந்து கோர்ட்டை நம்புவாரா? அப்போ கோர்ட்டை வந்து they should utilise as a tool. அப்போ என்ன பண்ணுவாங்க, கோர்ட்டை வந்து ஒரு கருவியாக தான் யூஸ் பண்ணுவாங்க. இவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு, அந்த கம்ப்ளைண்ட் மேலே அப்படி போயிட்டு எஃப்ஐஆர் போட்டு வாயின இருக்கக்கூடிய ஒரு கருவியாகத்தான் நீதிமன்றத்தை பயன்படுத்த ஆரம்பிப்பார்கள். ஏன்னா அங்கே அநீதி விளைந்து விட்டது. நீதியின்பால் நீதி நடக்க வேண்டும், நீதியின்பால் ஒருத்தர் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்றால் அங்கே வந்து ஒரு உண்மையான அல்லது ஒரு ஃபெயர் ஒரு நீதியின்பால் அதுக்கேற்ற சம்பவம் நடக்க வேண்டும். ஒரு 2 கம்ப்ளைண்ட் கொடுத்தா 2 கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி அவனுக்கு வந்து நீதியின் மேல் நம்பிக்கை இருக்கும், ரைட்? இது ஒரு டாபிக். ரெண்டாவது, இங்கே 1000 Goondas போறீங்க, 1000 குண்டாஸும் வந்து கோர்ட்டில் வந்து தூக்கி அடிக்கிறான்.
1000 Goondas உடையுதுங்க, தூக்கி அடிக்கிறாங்கன்னா அப்போ வந்து காவல்துறையும் நீதித்துறையும் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் பார்த்துனே தான் இருக்கிறான். பேப்பரில் பார்த்து சிரிப்பான், இவன் கிடக்குறானுங்க, இவனுங்க Goondas போட்டுனா கிழிக்க போகிறானுங்க. இது ஒரு பக்கம் வரும். அடுத்தது வந்து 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 பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி கேஸு. அதில் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க, வக்கீல தான் வாங்குறான் ஹைகோர்ட்டை சுற்றி, அதுவும் ஹைகோர்ட்டு வாசலே, அதுவும் பார் கவுன்சில் வாசலே வச்சு சுழு கெடுக்கிறான். பார் கவுன்சில் ஒரு அறிக்கை கூட வெளியில வந்து விடலை. இந்த மாதிரிலாம் வந்து செயல்பட அரசியல் கடந்தது தானே வழக்கறிஞர் தொழில். ஆனால் அரசியலுக்குள்ளனா அரசியல் கட்சி வந்ததுன்னா வழக்கறிஞர் பயந்து உட்காந்துருவாங்களா? வழக்கறிஞர் தொழிலுக்கும் வழக்கறிஞர் நீதித்துறைக்கும் வந்து அரசியல் அமைப்புகளுக்கும் சம்பந்தமே கிடையாது, எந்த வித சம்பந்தமும் கிடையாது. அரசியல் இருக்கிறவனா வழக்கறிஞராக படிச்சுட்டு அரசியலுக்கு போயிட்டு அங்கே போய் நீ மந்திரி வருவான். ஆனால் நீதித்துறை இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிசிங் அட்வொகேட்டுன்னு சொல்லுவாங்க. இவன் வந்து பார்த்தீங்கன்னா இது தனி. அங்கே வந்து ஒரு மந்திரிக்கு ஒரு நீதியும் குப்புசாமிக்கு ஒரு நீதியெல்லாம் கிடையாது. நீதின்றது எல்லாருக்கும் சமமானது. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும், இங்கே வழக்கறிஞருக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கணும். வழக்கறிஞருக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது நீதித்துறைக்கு வருகின்ற பிரச்சனையாக கருதித்தான் வந்து நீதிமன்றம் வந்து சுவமோட்டோ நடவடிக்கை எடுத்துருக்கணும். ஆனால் இந்த மூன்று செயலை வச்சு பார்க்கும்போது பொதுமக்களின் நம்பிக்கை வந்து காவல்துறை மீதும் சரி, நீதித்துறை மீதும் சரி, சில சில சந்தர்ப்பங்களில் வந்து வழக்கறிஞர்கள் மீது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இல்லாத நிலைமை தான் ஏற்படும். ஸோ சீர்திருத்தங்கள் என்பது மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லுவாங்களே, அது போல சீர்திருத்தங்கள் மிக வேகமாக இது போன்ற காவல்துறையிலும் சரி நீதித்துறையிலும் சரி வந்தே தீர வேண்டும் என்பதுதான் வந்து என் போன்றவருடைய விருப்பம் மற்றும் பொதுமக்களின் விருப்பமாகும். வணக்கம் நண்பர்களே.